இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது எப்படி social media search engines work ஆகுது. நாங்கள் ஏற்கனவே ட்ரெடிஷ்னல் சர்ச் இன்ஜின் ஒர்க் ஆகுறது எப்படின்னு பார்த்துட்டோம், கூகுள், பிங் போல். அதே போல் ஏஐ சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தாச்சு, சாட் ஜிபிடி, பெர்ப்ளெக்சிட்டி போல். இப்போ வந்து சோஷியல் மீடியா சர்ச் இன்ஜின் ஏன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்னா, நிறைய வெரிஃபைட் ரிப்போர்ட், ஆக்சுவல் ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் நிறைய பி நிறைய பீப்புள் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஆட்டோமேட்டிக்காக சர்ச் இன்ஜினை ஸ்கிப் பண்ணிவிட்டு, ஏஐ சர்ச் இன்ஜினை ஸ்கிப் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அது சோஷியல் மீடியாவில் சர்ச் பண்ணுறாங்க. ரொம்ப பாப்புலர் வந்து இன்ஸ்டாகிராம் நான் சொல்லுவேன், ஃபேஸ்புக் சொல்லுவேன். ஏதாச்சும் நீங்கள் ஒரு பார்லர் இல்லை பியூட்டி சலூன்ஸ் என்ன, என் ஒய்ஃப் பேசிக்கலாக எதை சர்ச் பண்ணுறனாலும் இன்ஸ்டாகிராமில் தான் சர்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவையும் ஒரு சர்ச் இன்ஜினாக கன்சிடர் பண்ணி நான் கண்டிப்பாக seo பண்ணணும். அதில் இருக்கிற மெயின் டிஃப்ரென்சஸை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். ட்ரெடிஷ்னல் சர்ச் இன்ஜின் கூகுள் போல் இதில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா, காஃபி ஷாப்னு போட்டு சர்ச் பண்ணால், நான் இது ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்டிங் சார்ட் ஆஃப் சைட் வரும். ஒரு ஒரு வெப்சைட் ஒரு ஒரு டைப் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே காஃபி ஷாப்னு நான் ப்ராடாக சர்ச் பண்ணனால ஒரு ஃபுட் கைட் வரலாம், ரிவ்யூ சைட் வரலாம், பிளாகு, டிரெக்டரி எது வேணாலும் வரலாம். இதே நான் சோஷியல் மீடியாவில் போயிட்டு அதே காஃபி ஷாப்னு டைப் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி காஃபி ஷாப்னு டைப் பண்ணால் இந்த இடத்துல எப்படி ரிசல்ட்ஸ் வரும்னு சொன்னால் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு ஹவருக்கு முன்னாடி போட்டது ரீசெண்டானது காமிக்கிறது ரொம்பவே சான்ஸ் கூட. ட்ரெண்டிங்கான இன்ஃப் போஸ்ட் வரலாம், டேக்ஸ் வரலாம், போஸ்ட் வரலாம், இமேஜஸ் வரலாம், எத்தனை லைக் ஷேர்ஸு, இன்ஃப்ளூயன்சர்கிட்ட இருந்து ஒரு டீட்டெயில் வரலாம் வச்சுக்கிட்டு டாப் ஸ்பாட்ஸு, லொக்கேஷன் பேஸ்டு ஏதாச்சும் காமிக்கலாம், நியூ ஓப்பனிங், அந்த மாதிரி போஸ்ட்டுகள் காமிக்கும். கிளியராக டிஃப்ரென்சஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எஸ்இஓக்கு இது ரொம்பவே முக்கியம். ஃபர்ஸ்ட்டு வந்து ட்ரெடிஷ்னல் சர்ச் இன்ஜின் கூகுளில் எப்படி, பிங்கில் எப்படின்னு சொன்னால் ஆர்கனைஸ்டாக இருக்கும், வெரிஃபைட் இன்ஃபர்மேஷன் ஆட்டோமேட்டிக்காக அந்த இதெல்லாமே நான் சர்ச் இன்ஜின் ஒர்க் ஆகிற நேரம் பாட் போய் அதை வெரிஃபை பண்ணும், ரிலவன்சி எல்லாமே இஏடி பிரின்சிபல்ஸ் அப்படியெல்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு வெரிஃபைடு இன்ஃபர்மேஷனை ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறது. சோஷியல் மீடியா சர்ச் எப்படி சொன்னால் யூஎஸ்ஜி கண்டென்ட்னு சொல்லுவோம், யூசர் சர்ச் கண்டென்ட்னு சொல்லுவோம், யூசர் ஜென்ரேட்டட் கண்டென்ட்னு சொல்லுவோம், யூஜி இதுன்னு. இது எப்படின்னா ரியல் டைமாக சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் போஸ்ட் போடுறாங்க, அது இதை பற்றின ஸ்பெசிஃபிக் டாபிக்னா அதுலேருந்து கொடுக்கும். ஸோ இது எல்லாமே யூசர் போஸ்டட் கண்டென்ட்டில் கொண்டு வந்துடும். இதில் வந்து ஆர்கனைசேஷனும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வெரிஃபையபிலிட்டியும் கம்மியாக இருக்கும். ஸோ ரியல் டைம் கண்டென்ட் கொடுக்கறது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும் இந்த சோஷியல் மீடியா சர்ச் இன்ஜின் மூலமாக. ஃபர்ஸ்ட்டு வந்து சர்ச் ப்ரையாரிட்டி அடுத்த ஃபேக்டர், ரிலவன்ஸ் அத்தாரிட்டி எல்லாமே ப்ளே ஆகும். நான் சொன்ன மாதிரி சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுங்கிற எக்ஸாம்பிள் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் சர்ச் பண்ணுற குறைக்கு ஒரு பத்தாயிரம் வெப்பேஜ் அதே ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுகிறாருன்னா இந்த இடத்துல அந்த வெப்சைட் அத்தாரிட்டி, அவங்களோட ரேங்கிங் அல்கரிதம்லாம் வந்து இவங்களை தான் நம்பர் ஒன்ல காமிக்கணும்னு சர்ச் இன்ஜின் டிசைட் பண்ணும்.
அதே மாதிரி இங்கே வந்தோடனே எப்படி ஆகுதுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக என்கேஜ்மெண்ட்டை வச்சு பார்க்கும், ட்ரெண்டிங்கை பார்க்கும், அந்த ப்ரொஃபைல்ட வேல்யூவை பார்க்கும், அந்த போஸ்ட் போட்டது, இந்த மாதிரி மெட்ரிக்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியா யூஸ் பார்க்கும். என்கேஜ்மெண்ட்னு இங்கே என்ன நான் சொல்கிறேன்னா லைக்ஸு, ஷேரு, கமெண்ட்டு, எவ்வளோ பேர் புக் மார்க் பண்ணுறாங்க, ட்ரெண்டிங்னா இந்த டாபிக் ட்ரெண்டிங்காக வைரல் டாப்பிக்காக, எத்தனை பேர் என்கேஜ் பண்ணுறாங்க, எத்தனை பேர் டாக் பண்ணுறாங்க, அந்த ப்ரொஃபைலில் எத்தனை ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்கிறாங்க, எப்படி ரீச் இருக்குது, இந்த மாதிரி மெட்ரிக்ஸ் தான் ப்ரையாரிட்டி ஆகுது இந்த இடத்துல. ரிசல்ட் ஃபார்மட் வந்து நான் ஏற்கனவே தெரிஞ்சது தான். இது ட்ரெடிஷ்னலாக வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குது. அதே நீங்கள் சோஷியல் மீடியான்னு போயிட்டீங்கன்னு சொன்னால் இது போஸ்ட் காமிக்கும், ஃபோட்டோஸ் காமிக்கும், வீடியோஸ், ஸ்டோரிஸ், ரீல்ஸ், இந்த மாதிரி ஒரு ஒரு சோஷியல் மீடியாவுக்கு ஒரு ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்கும். இன்ஸ்டாகிராமில் போனால் நிறையா நீங்கள் வேர்ட்டிக்கல் வீடியோஸ் பார்க்கலாம், அதெல்லாம் ரீல்ஸ்ன்னு சொல்லுவோம். யூடியூப்பில் கூட ஷார்ட்ஸ் இருக்குது, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் குரூப்ஸ் இருக்குது, போஸ்ட், இமேஜஸ், மார்க்கெட் பிளேஸ், அப்படி நிறையா அந்தந்த சோஷியல் மீடியாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த கண்டென்ட் ஃபார்மட் ஆர் ரிசல்ட் ஃபார்மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். யூசர் இன்டென்ட் இந்த இடத்துல என்னன்னு பார்த்தா கூகுளில் போய் சர்ச் பண்ணுற நேரம் ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன் அவங்க லுக் பண்ணுறாங்க. இதே சோஷியல் மீடியாவில் சர்ச் பண்ணுற நேரம் அவங்க வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் மோடில் இருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக இல்லாமல் இதில் பற்றி நான் லேர்ன் பண்ணணும், இதில் ரெக்கமெண்டேஷன் என்ன, ட்ரெண்ட்ஸ் என்ன, இப்போ இது எது ட்ரெண்டிங்காக இருக்குது, அந்த மாதிரி ஒரு எக்ஸ் மைண்ட் செட்டில் இருக்கிறனால சோஷியல் மீடியாலே எப்போயுமே ட்ரெண்டு ஒரு எக்ஸ்ப்ளரேஷன் மோடில் இருக்கிறாங்க. இது ஏன் இம்பார்ட்டன்ட்? நான் சொன்ன மாதிரி நிறைய seo டியூட்டோரியலில் சோஷியல் மீடியா சர்ச் இன்ஜினை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் பர்சனலாக ஏன் ஸ்டாண்ட் பாயிண்டில் நீங்கள் seo பண்ணணும், எஸ்இஓலேருந்து பெனிஃபிட் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஏஐக்கும் சர்ச் இன்ஜின் பண்ணணும், வெப் சர்ச் இன்ஜினுக்கும் பண்ணணும், சோஷியல் மீடியாவுக்கும் சர்ச் இன்ஜின் பண்ணணும். ஏன்னா நிறைய நியூ ஜெனரேஷன் பீப்புள், ரொம்ப ஜென்ஸின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா டூ தௌசண்ட் கிட்ட பிறந்தது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம், நான்லாம் நைன்டிஸ் கிட்ஸ், டூ கே கிட்ஸ்லாம் எப்படின்னா நிறைய பேர் வந்து சர்ச் இன்ஃபர்மேஷன் பண்ணுறது கூகுளுக்கே வரமாட்டாங்க. நிறைய பேர் ஏஐ சர்ச் இன்ஜினுக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் சோஷியல் மீடியாலேயே பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் seo பண்ணுற நேரம் சோஷியல் மீடியாவுக்கும் நம்ம seo பண்ணணும். எங்கள் வெப்சைட்டாக இருக்கட்டும், போஸ்ட்டாக இருக்கட்டும், அப்போ தான் நம்ம சோஷியல் மீடியாலேருந்தும் நம்மளால் டிராஃபிக் எடுக்க முடியும். இது சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கை தாண்டி சோஷியல் மீடியாவுக்கு seo பண்ணணும். ஸோ அந்த இதை இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகத்தான் இந்த பர்டிகுலர் லெசனை கொண்டு வந்தேன். இந்த லெசனில் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிருக்கும் ஏன் சோஷியல் மீடியா seo இம்பார்ட்டன்ட்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எப்படி ஒரு seo ஸ்ட்ராட்டஜியை ஃபியூச்சர் ப்ரூஃப் பண்ணுறது, எப்படி சேஃபாக seo பண்ணுறது, எதை இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லெசனில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதை ஆன்சர் பண்ணுறேன்.